யா அல்லாஹ், அவர்கள் கையை முத்தமிடக்கூடிய பாக்கியத்தை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை பார்க்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை பார்க்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை கனவிலோ நினைவிலோ பார்த்து மகிழக்கூடிய பாக்கியத்தை தா யா அல்லாஹ். யா ரஹ்மானே, யா ரஹ்மானே, உன்னை விட்டால் வேற யாரும் இல்லை யா ரஹ்மானே. யா அல்லாஹ், நான் கேட்ட அனைத்து துவாவையும் கபுல் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், துவா கேட்கக்கூடிய பாக்கியத்தை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் யா அல்லாஹ், யா அல்லாஹ், துவா என்பது வணக்கத்தின் ஒரு மூளையாகும் என்று கூறியிருக்கின்றார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதை பின்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், வணக்கத்தில் நான் வணக்கத்தில் ஒழுங்காக இல்லை யா அல்லாஹ். யா அல்லாஹ், வணக்கத்தில் உனக்கு மாறு செய்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்கு மாறு செய்கின்றோம் யா அல்லாஹ். அந்த மாறை விட்டு எங்களுக்கு பாதுகாத்துக்கூடிய யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த தொழுகையில் நாங்கள் பேணிக்கையாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், வித்ரு போன்ற தஹஜத் போன்ற தொழுகையை தொழுகக்கூடிய பாக்கியத்தை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நஃபில் போன்ற தொழுகையை தொழுகக்கூடிய பாக்கியத்தை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஃபர்லை ஒரு ஃபர்லு கூட விட்டுடக்கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், விட்ட எல்லா ஃபர்லையும் கலா செய்யக்கூடிய பாக்கியத்தை தா யா அல்லாஹ். யா அல்லாஹ், கலா செய்யக்கூடிய பாக்கியத்தை தா யா அல்லாஹ். யா ரஹ்மானே, மன்னித்து விடு ரஹ்மானே. யா ரஹ்மானே, மன்னித்து விடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, பிச்சை போடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, நாங்கள் செய்த அனைத்து பாவத்தையும் மன்னித்து விடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, தொழுகும் பொழுது உன்னுடைய சிந்தனை வர மாட்டேங்குது யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, தொழுகும் பொழுது நாங்கள் ஏதோ ஒரு யோசனையில் இருக்கின்றோம் யா ரஹ்மானே. யா ரஹ்மான், அந்த சைத்தானின் வஸ்வாசால இருந்து பாதுகாத்து விடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அந்த சிந்தனையிலிருந்து பாதுகாத்து விடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, முழுக்க முழுக்க உன்னுடைய சிந்தனையே வரக்கூடிய பாக்கியத்தை தா ரஹ்மானே. யா ரஹ்மானே, முழுக்க முழுக்க உன்னுடைய சிந்தனையில், உன்னுடைய திக்கிரிலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை தா ரஹ்மானே. யா ரஹ்மானே, யா ரப்பே, எங்கள் ஜாமியாத்தில் பர்க்கத் செய்ய ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்கள் ஜாமியாத்தில் பொருளாதாரம் கம்மியாக இருக்கின்றது யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்கள் மதரசாவில் பொருளாதாரம் மிகவும் கம்மியாக இருக்கின்றது யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, முழுக்க முழுக்க உன்னோட தவக்கலில் போய் சென்றிருக்கின்றது யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, யா ரஹ்மானே, அதன் பொருட்டால் இந்த ஜாமியாத்தை பர்க்கத் செய்ய ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்கள் உஸ்தாத்மார்கள் எப்படி எப்படியெல்லாம் இந்த மதரசாவில் நடத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ, எப்படி எப்படியெல்லாம் என்னென்னலாம் வாங்கி போடலாம் என்று நினைக்கின்றார்களோ, அது அனைத்தும் வர வேண்டும் யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, அவர்களுடைய ஆஜத்தான நியத்தை எல்லாம் கபுல் செய்துவிடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, இந்த மதரசாவில் என்னென்னலாம் வர வேண்டுமோ, என்னென்னலாம் குறை இருக்கின்றதோ அந்த குறையெல்லாம் தீர்த்து விடு யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, யா ரப்பே, ரிசுக்கில் பர்க்கத் செய்ய யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, எங்கள் பாவத்தின் காரணத்தினால், நாங்கள் செய்யும் பாவத்தின் காரணத்தினால் எங்கள் ரிசுக்கை தடை செய்து விடாதே யா ரஹ்மானே. யா ரஹ்மானே, யா ரப்பே, யா ரப்பே, எங்கள் தாய் தந்தை ரிசுக்கில் தடை செய்து விடாதே யா ரப்பே. யா ரப்பே, எங்கள் மதரசா ரிசுக்கில் தடை செய்து விடாதே ரப்பே. யா ரப்பே, அந்த பாவத்தை மன்னித்து ரிசுக்கில் பர்க்கத் செய்ய ரப்பே. யா ரப்பே, அந்த ரிசுக்கை அதிகமாக குடு யா ரப்பே. யா ரப்பே, யா ரப்பே, உன்னை விட்டால் வேற யாரும் இல்லை யா ரப்பே. பெரிய ஒரு ஆலிமாக ஆக்கி யா ரப்பே. யா ரப்பே, அனைத்தும் அறிந்தவனாக ஆக்கி யா ரப்பே. யா ரப்பே, என்னென்ன துவா கேட்டனோ, என்னென்ன துவா கேட்க இருந்தனோ, அனைத்து துவாவையும் கபுல் செய்ய யா ரப்பே. யா ரப்பில் ஆலமீனே, உன்னை விட்டால் வேற யாரும் இல்லை யா ரப்பில் ஆலமீனே. யா ரப்பில் ஆலமீனே, நீ தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கின்றாய் யா ரப்பில் ஆலமீனே. யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் இந்த துவாவை கபுல் செய்ய யா அல்லாஹ். யா அல்லாஹ், சாலிஹீன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நபிமார்கள் பொருட்டால் இந்த துவாவை கபுல் செய்ய யா அல்லாஹ். ஆமீன். ஸல்லல்லாஹு அலா வஸல்லம் அலா கைரி ஹல்கி சையதுனா வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
بسم الله الرحمن الرحيم. اللهم.